கனேடிய மக்களின் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க உதவும் புதிய நடவடிக்கை தொடர்பில் பிரதமர் மார்க் கார்னி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக பொருட்கள், சேவைகள் வரி கொடுப்பனவு தொகையை உயர்த்துவதாக அறிவித்துள்ளார். குளிர்கால இடைவேளைக்கு பிறகு பாராளுமன்றம் மீண்டும் கூடியுள்ள நிலையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கனடா மளிகை பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய நன்மை என்ற புதிய திட்டத்தை கார்னி அறிமுகப்படுத்தினார். 3 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படும் GST தொகை அடுத்த 5 ஆண்டுகளில் 25% வரை உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் சேர்த்து வரும் ஜூன் மாதத்தில் ஒரு முறை 50% கூடுதல் தொகை வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் கணக்கீட்டின்படி 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம் இந்த உயர்வுகளால் இந்த ஆண்டில் அதிகபட்சமாக $1,790 வரை பெற முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த உதவி ஆண்டுக்கு $1,100 மட்டுமே கிடைக்கின்றது. தனிநபர் ஒருவர் இந்த ஆண்டில் $950 பெறுவார். இது தற்போது வழங்கப்படும் $540 ஒப்பிடுகையில் கணிசமான உயர்வாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. உயர்ந்து வரும் மளிகை பொருட்களின் விலை, அத்தியாவசிய செலவுகள் மற்றும் வாழ்க்கை செலவுகளின் அழுத்தத்தை குறைப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்று அரசு தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு குறைந்த மற்றும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.